அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். டீ, காஃபி, பால் இந்த மூன்று பானங்களே குடிக்கக்கூடிய பானங்கள் தான். ஆனால் மூணுத்தையுமே ஒன்றா யாரும் குடிக்க மாட்டாங்க. அதே சமயம் மாறி மாறியும் குடிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் டீ மட்டும்தான் குடிப்பாங்க. அதே போல் ஒரு சிலர் காஃபி மட்டும்தான் காலையில் எழுந்தவுடன் பல்லு கூட விளக்காமல் குடிப்பாங்க. அப்படி இந்த டீ, காஃபி, பால் குடிக்கிறவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? ஏன் இந்த ஒரு குறிப்பிட்ட பானத்தை மட்டும் வெறித்தனமாக ரொம்ப விரும்பி விரும்பி அவங்க குடிக்கிறாங்க? அப்படி குடிப்பதனால் அவங்களுடைய பண்புகள் என்ன, குணங்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த டீ, காஃபி, பால் குடிக்கிறவங்களுடைய குணாதிசயங்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நீங்கள் தேர்ந்தெடுத்தது உங்களுக்கு டீ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இயற்கையாகவே ரசனை உள்ள நபர், எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல ரசனையுடன் செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இனிமை, மகிழ்ச்சி இது எல்லாத்தையும் நன்கு அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பீங்க. சமயோத புத்தி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸ்மார்ட் அண்ட் புத்தி கூர்மை அதிகம் உள்ள ஒரு நபர். கோபம் உடனடியாக உங்களுக்கு வராது, ஆனால் கோபம் வரும். முடிவெடுக்கும் திறன் அதிகமாக இருக்கும். ஒரு காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷனில் சரியான முடிவெடுக்கும் திறன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கஷ்டம் வராமல் வாழ்க்கையை திட்டமிட்டு வாழக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணமுள்ள ஒரு நபர். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். லைஃப்பை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு மகிழ்ச்சியுடன் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் திகழ்வீங்க. காஃபி ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பெரும்பாலும் ஒரு டாமினேட்டிங் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கிரியேட்டிவ் இமேஜினேஷன் மைண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். லீடர்ஷிப் குணமும் இருக்கும். மற்றவர்களை நன்கு கவனித்துக்கணும், அவங்க மேலே அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு கேரபிள் பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. ஸ்மார்ட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்மார்ட்டாக யோசிக்கக்கூடிய செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். டென்ஷன் அதிகமாக வரும், கோபப்படக்கூடிய ஒரு நபர். சட்டுன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். சுயமரியாதை உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் தன்மானத்தையும் சுயமரியாதையும் யாராவது சீண்டாங்கன்னா அவங்களுக்கு கோபம் ரொம்ப அதிகமாகவே வரும். நம்பிக்கைக்குரிய ஒரு நபர். வேகம் அதிகமாக உண்டு. கஷ்டத்தை எதிர்கொண்டு அதை சமாளிக்கும் திறன் படைத்த ஒரு நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. இண்டிபெண்டன்ட், சுதந்திரமாக எதையும் யோசிக்கக்கூடிய ஒரு நபர். ஆளுமை பண்பு உண்டு. எதையும் ஆளுமை பண்புடன் எதிர்கொண்டு அந்த விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு அதை சமாளிச்சுட்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. ஏன் அப்படின்னா காஃபி கொஞ்சம் கசப்பு சுவை கொண்ட ஒரு பானம்.
அந்த கசப்பு உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் உங்களுக்கு ஏற்றுக்கொண்டு அதை நடத்தக்கூடிய, அந்த வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குன்னு தானே அர்த்தம். மூணாவதாக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பால். ஒரு சிலருக்கு டீயும் பிடிக்காது, காஃபியும் பிடிக்காது. அவங்க எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கும் அப்படின்னா லைஃப் கொஞ்சம் ஹாப்பி அண்ட் சேட் ரெண்டுமே சமநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். டேஸ்ட் இல்லாத ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கலாம். எதற்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் இம்பார்ட்டன்ஸ் தர மாட்டார். ஒரு விஷயத்தின் மேலே அதிக ஆர்வம் செலுத்த மாட்டார். ரொம்பவும் நிதானமாக அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு காம் பர்சனாக இருப்பார். இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார். பெரும்பாலும் மற்றவர்களுக்கு எந்தவித கெடுதலும் தரக்கூடாது, எந்தவித தொந்தரவும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு இந்த பால் வாசனையே பிடிக்காது. பால் வாங்கின பாத்திரத்தில் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. காரணம் அந்த பாலுடைய வாசனை தான். அதுபோல் நபர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் டீ, காஃபி, பால் இது மூணுமே குடிக்க மாட்டாங்க. ஆனால் ஜூஸ் நல்லா குடிப்பாங்க. நம்ம டீ சாப்பிட்றதால என்ன விதமான நன்மைகள் ஏற்படும் தெரியுமா? நம்மளுடைய எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணும், பிளட்டுடைய சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும், நம்மளோட டயட்டை நல்லா மெயின்டைன் பண்ணும், டைஜஷனை இன்க்ரீஸ் பண்ணும், அதாவது செரிமானத்தை இதை ஊக்குவிக்கும், நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை பூஸ்ட் பண்ணும், இதயம் தொடர்பான பல விதமான நோய்களுக்கு இது ஒரு மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்றதால நம்மளுக்கு ஏற்படுது. காஃபி சாப்பிட்றதால என்ன நன்மைகள் ஏற்படும் தெரியுமா? நம்மளுடைய எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணும், நம்மளுடைய பிரெயின் ஹெல்த்துக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்றாங்க. வெயிட் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும், நம்மளுடைய டிப்ரெஷனை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. லிவர் இஷ்யூஸை வந்து இது மேக்ஸிமம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றாங்க. ஹார்ட் ஹெல்த் இஷ்யூஸையும் இது கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றாங்க. இந்த அளவுக்கு பல நன்மைகள் வந்து காஃபி சாப்பிட்றதால நம்மளுக்கு ஏற்படுது. பால் சாப்பிடுவதால் என்ன நன்மைகள் தெரியுமா? பாலில் தேவையான அளவு protein, vitamin D, vitamin A and calcium இருக்குது. இது அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்ம உடலுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்குது. நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுது, நம்மளுடைய நியூட்ரிஷன் லெவலை அதிகரிக்கும், நம்மளுடைய எலும்பை மேலும் வலிமையாக்கும். இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னா நம்முடைய எலும்புகள், பற்கள் வந்து வலிமையாக இருக்கும், நம்முடைய ஸ்கின் வந்து க்ளோவாக இருக்கும், நமக்கு தீங்கு தரக்கூடிய நோய்கள் இருந்து நம்மை காப்பதற்கு தேவையான இம்யூனிட்டி சிஸ்டம் இது நம்மளுக்கு தரும். நம்மளோட டிப்ரெஷன்லேருந்து நம்மளை வெளிவருவதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். ஒபிசிட்டி இதிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒபிசிட்டினா உடல் பருமன். இந்த உடல் பருமன் ஆகாமல் தடுப்பதற்கு பால் ஒரு மிகப்பெரிய சோர்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது, tea ya காஃபியா பாலா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.